ஆமையை இங்கிலீஷில் டர்ட்டில்னு சொல்லுவாங்க. சில ஆமைகள் கடல்ல வாழும், சில நிலத்தில் வாழக்கூடிய வகைகள் உண்டு. இது ஆமையினுடைய முதுகெலும்பு மற்றும் நெஞ்செலும்போடு இணைந்துதான் இந்த ஓடு காணப்படுமாம். அதனால் தனியாக பிரிக்க முடியாதாம். சில ஆமைகள் இலை, பழங்கள் மட்டுமே சாப்பிடுமாம். சில ஆமைகள் மீன்கள், கிருமிகள் இந்த மாதிரியான அசைவ சாப்பாட்டினை சாப்பிடுமாம். சில ஆமைகள் இரண்டுமே சாப்பிடக்கூடிய வகைகளும் உண்டுமாம். ஆமைகள் மண்ணில் பள்ளம் தோண்டிதான் தன் முட்டைகளை போட்டு வைக்குமாம். ஆமைகளுக்கு பற்கள் கிடையாதாம். அது மூக்கு போன்ற வாயினை வைத்துதான் சாப்பிடுமாம். இந்த ஆமைகள் 200 மில்லியன் ஆண்டுகளாக வாழ்கின்றனவா. கிட்டத்தட்ட டைனோசர்களும் ஆமைகளும் சேர்ந்தே வாழ்ந்த காலம்தான் அது. கடல் ஆமைகள் அதிவேகமாக நீண்ட தூரம் நீந்தக்கூடியவை. ஒரு நாளில் 100 கிலோமீட்டர் வரை கடல் ஆமைகள் நீந்துமாம். நீண்ட ஆயுட்காலம் ஆமைகளுக்கு அதிகமாக உண்டு. சில ஆமைகள் 150 முதல் 200 வருடம் வரை உயிர் வாழுமாம். ஆமையின் முட்டையிலுள்ள வெப்பநிலைகளை பொறுத்தே அது ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா என்று தீர்மானிக்கப்படுகிறதாம். அதிக வெப்பநிலை இருந்தால் அது பெண் என்றும், குறைந்த வெப்பநிலை இருந்தால் அது ஆண் என்றும் அவர்களே கணக்கிடுவார்களாம். கடல் ஆமைகள் 1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் முட்டை போடும்போது அது பிறந்த கடற்கரையிலேயே முட்டைகளை போடுமாம். சில ஆமைகளின் நிறங்களை பார்த்தே அது எப்படிப்பட்டது என்பதை உணருமாம் ஆமைகள். நீலம் நிறம், பச்சை நிறம் இந்த நிறத்தில் உள்ள ஆமைகளையே அது அதிகம் விரும்புமாம். சில ஆமை நீரில் 1 மணி நேரம் வரை மூச்சு விடாமல் கூட இருக்குமாம். இதன் இனப்பெருக்க காலம் 10 நிமிடத்திற்கு மேல் இருக்குமாம். ஒரே காலத்தில் 50 முதல் 100 முட்டை போடுமாம். சில ஆண் ஆமைகள் பல பெண்களுடன் இனப்பெருக்கம் செய்யுமாம். ஆனால் பெண் ஆமைகளோ ஒரே ஒரு ஆண் ஆமைகளுடன் மட்டும்தான் இனப்பெருக்கத்தில் ஈடுபடுமாம். இந்த பெண் ஆமைகள் தன்னுடைய முட்டைகளை 2 அல்லது 3 மாதங்களாக புதைத்தே வைத்திருக்குமாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.